ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் நம்மிடத்தில் வந்து வாசம் பண்ண வேண்டுமானால் அவருடைய ஆராதனை, அவரை துதிக்கும் துதி நம்மிடத்தில் அவசியம் என்பதை நாம் இந்த வேத பகுதியில் காண முடியும். மேலே சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களின்படி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எவ்விதமாக பலிபீடத்தை கட்ட வேண்டும், அதில் எவ்விதமாய் ஆண்டவரை ஆராதனை செய்ய வேண்டும் என்பதை குறித்து பேசும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த ஸ்தானத்திலும் தேவனை பிரஸ்தாபப்படுத்தினால் அவர் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிற தேவனை உண்மையான இருதயத்தோடு ஆராதித்து அவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்வில் சுதந்தரிப்போம். Praise the Lord.